Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எஜுகேஷன் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அதை பார்த்து அதில் இருக்கக்கூடிய வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் என்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது. இப்போ அட்மிஷன் டைம் போயிட்டு இருக்கனால அது சம்மந்தப்பட்ட வீடியோஸை நம்ம சேனல் ரெகுலராக சீரீஸாக கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்தாம் வகுப்பு result, Tamil Nadu state board tenth public exam result வந்து ஜஸ்ட் இப்போ தான் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ தொண்ணூற்றி ஒன்று புள்ளி அஞ்சு அஞ்சு பர்சன்டேஜ் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க டோட்டலாக. ஓகேவா? ஸோ பாய்ஸு கேர்ள்ஸ் எல்லாம் சேர்ந்து, ஆனால் ஆஸ் யூஷுவல் பாய்ஸோட கேர்ள்ஸ் வந்து ஒரு ஆறு ஏழு பர்சன்ட் அதிகமாக பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து ninety one point five five, அப்போ வந்து தொண்ணூற்றி ஒன்று புள்ளி அஞ்சு அப்படின்னா இப்போ வந்து எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து ஃபெயில் ஆயிருக்காங்க. அந்த ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக மன வருத்தத்தில் இருப்பாங்க, ரொம்ப ஃபீலிங்கில் இருப்பாங்க, ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க. ஆனால் வந்து நீங்கள் அப்படி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ டென்த்து ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ பப்ளிக் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டோங்கிறதுக்காக ஃபீல் பண்ண வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம். பேரண்ட்ஸும் உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட்டு, நீங்களும் அவங்களை எதுவும் திட்ட வேண்டாம். ஏன்னா கவர்மெண்ட்டு அவங்களுக்கு வந்து அருமையான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது டென்த்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பொது தேர்வில் வந்து தேர்ச்சி பெறாத ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கு வந்து தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை மூலமாக ஒரு அற்புதமான அறிவிப்பு, புதிய அறிவிப்பு ஒன்று கொடுத்துட்டாங்க. நேற்றே அந்த அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. நேற்றுனா இன்னைக்கு காலையில தான் அந்த அறிவிப்பு வந்தது. ஓகேவா? அது என்ன அப்படின்னா, அந்த ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸ்க்காக மட்டும்தான், அவங்களுக்கே ஸ்பெஷலாக பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கு துணை தேர்வுக்கான சிறப்பு பயிற்சி வகுப்புகள் தொடக்கம். இது என்ன அப்படின்னு புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அது துணை தேர்வுகள் வந்து உடனே நடத்துவாங்க. இப்போ டென்த்தில் ஃபெயில் ஆயிட்டோம் அப்படிங்கிறதுக்காக உடனே அடுத்த வருஷம் நாம அதை இந்த வருஷம் உடனே லெவன்த்தில் ஜாயின் பண்ண முடியாது, ஒன் இயர் வேஸ்ட் அப்படிங்கிறதெல்லாம் பழைய காலம். இப்பெல்லாம் அப்படி கிடையாது. Tenth exam public exam result வந்துருச்சு, உடனே வந்து ஒரு சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. யாரெல்லாம் ஃபெயிலாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணோம்னா அவங்களுக்காக ஒரு துணை தேர்வு அப்படின்னு சொல்லி நடத்துவாங்க. ஸோ அதில் எழுதி அதுக்கு அப்ளை பண்ணி அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டோம்னா இதே வருஷம் உங்கள் பாஸ் பண்ண நண்பர்களோடவே சேர்ந்து நீங்களும் ஸ்கூலில் வந்து லெவன்த் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை திரும்ப பாலிடெக்னிக் போகிறதுனா போய்க்கலாம், ஐடிஐ படிக்கிறதுனா படிக்கலாம், என்ன வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வருஷம் வருஷம் அப்படிங்கிறது வந்து வேஸ்ட் ஆகவே ஆகாது. ஸோ அந்த காலத்தில் தான் எப்படி இருந்ததுன்னா, ஃபெயில் அப்படின்னா ஒன் இயர் வேஸ்ட்டு தான். அப்புறம் செப்டம்பரில் தான் எக்ஸாம் வைப்பாங்க, செப்டம்பர் அக்டோபரில். அப்புறம் அப்போ எழுதி ரிசல்ட் எல்லாம் வந்ததுக்கப்புறம் அடுத்த வருஷம் வந்துடும். ஸோ அடுத்த வருஷம் வந்து மே ஜூனில் தான் நம்ம ஜாயின் பண்ண முடியும். அப்படி இருந்ததெல்லாம் இப்போ இல்லை, துணை தேர்வு அறிவிச்சிட்டாங்க. அது வந்து நான் யூஸ்வலாக இருக்கிற விஷயம்தான். இது ஒரு பெரிய விஷயமா சார் அப்படின்னு நீங்கள் சொல்றது எனக்கு கேட்குது. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா, அதுக்கு வந்து சிறப்பு பயிற்சி வகுப்புகள் தொடங்குது.
ஸோ இப்போவே வந்து ஸ்பெஷல் கோச்சிங் கிளாஸ் வந்து ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கவர்மெண்ட்டே ஆரம்பிக்க போகிறாங்க. அதுதான் வந்து அற்புதமான ஒரு விஷயம். அதனால ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸு துணை தேர்வுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். அதுக்கு முன்னாடி சிறப்பு பயிற்சி வகுப்புகளை கலந்துக்குங்க. நீங்கள் படித்த பாடமே தான் இன்னும் சிம்பிளாக ஈஸியாக எக்ஸாம் வந்து எழுதி பாஸ் பண்ணுற அளவுக்கு டிப்ஸ் கொடுப்பாங்க. அது எல்லாமே நடக்கும், அதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ என்னையிலிருந்து அப்படின்னா மே பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து, இன்னைக்கு மே பத்து tenth result state board result வந்திருக்கு. ஸோ மே பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி முதல் வகுப்புகள் நடக்கும் எனவும் சனிக்கிழமை தோறும் மாதிரி தேர்வுகள் நடக்கும் எனவும் பள்ளி கல்வித்துறை புதிய அறிவிப்பு அறிவித்துள்ளது. ஓகேவா? ஸோ மே பதிமூணுல இருந்து சார் என்ன சார் எங்களுக்கு லீவே இல்லையா அப்படிங்கிறத வந்து டென்த்து ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டால் ஒரு நியாயம், நீங்க கேட்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு அருமையான அற்புதமான ஒரு வாய்ப்பு கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. ஸோ இதை பயன்படுத்திக்கிட்டு பயிற்சி வகுப்புக்கும் போய் நீங்க சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண எழுதிட்டீங்கன்னா நீங்க ஃப்ரீ தான். அப்புறம் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உடனே நீங்க லெவன்த்து ஜாயின் பண்ணிக்கலாம். அல்லது நான் முதலே சொன்ன மாதிரி பாலிடெக்னிக்கோ ஐடிஐ எது உங்களுக்கு விருப்பமா ஜாயின் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ அதை நீங்க ஜாயின் பண்ணலாம். அதனால ஃபெயில் ஆயிட்டீங்க அப்படிங்கிறதுக்காக வருத்தப்பட்டு மூலையில் உட்கார வேண்டாம், அழுதுகிட்டு இருக்க வேண்டாம், வேற ஏதாவது தவறான முடிவுகளுக்கு போக வேண்டாம். ஓகேவா? நிறைய தவறான முடிவுகள்லாம் மாணவிகள் மாணவர்கள்லாம் எடுக்கிறாங்க. சின்ன வயசு பசங்க, உங்களுக்கு வந்து கைடன்ஸ் தான் முக்கியம். நல்ல விஷயங்கள் சொல்றதுக்கு ஆள் இல்லை உங்களுக்கு அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஆனா நிறைய பேர் சொல்றாங்க, உங்க டீச்சர் சொல்றாங்க, பேரண்ட்ஸ் சொல்றாங்க இல்லையா, பொதுமக்கள் சொல்றாங்க, இது மாதிரி சோசியல் மீடியாவில் நாங்கெல்லாம் சொல்றோம். ஸோ இருந்தாலும் மாணவர்கள் வந்து ஒரு எந்த ஒரு தவறான முடிவுக்கோ அல்லது நெகட்டிவ் திங்கிங்ல இருக்கிறதோ மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறதோ இருக்கக்கூடாது. அதுக்கான அறிவிப்பு முன்கூட்டியே கொடுத்துட்டாங்க கவர்மெண்ட்ல. ஓகேவா? ஸோ இது சம்மந்தப்பட்ட உங்க யார் இருக்கீங்களோ அவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much.